எவளுடைய முகத்தை எல்லோரும் வந்து நாடுகிறார்களோ அவளே பத்மமுகி. ஏன்னா பத் அப்படிங்கிற தாத்துக்கு நகருதல், நாடுதல், கதி அப்படிங்கிற அர்த்தம் இருக்குன்னு முதல்லயே பார்த்தோம். எல்லாரும் லக்ஷ்மி தேவியினுடைய முகத்தை நாடிக்கொண்டே இருப்பார்களாம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, லக்ஷ்மி தேவியினுடைய கட்டாட்சம் தான் ஒருவருக்கு எல்லா விதமான நன்மையையும் கொடுக்கும். அது பணமோ பதவியோ புகழோ பெருமையோ லக்ஷ்மி கட்டாட்சம் இருந்தால் மட்டுமே கிடைக்கும். அந்த லக்ஷ்மி கட்டாட்சம் எவ்வளவு இருக்கோ அந்த அளவுக்குத்தான் அவர்களுக்கு இந்த ஐஸ்வர்யங்கள் எல்லாம் கிடைக்கும். லக்ஷ்மி கட்டாட்சம் கொஞ்சமா இருந்தா சின்ன பதவி கிடைக்கும், நிறைய இருந்தா பெரிய பதவி கிடைக்கும். இந்த பதவி பதவின்னு சொல்றோமே, இது உலகத்தவர்கள் விஷயத்துல இருக்கிற பதவி மட்டும் இல்ல, தேவர்களுடைய பதவிக்கும் அதே கதிதான். லக்ஷ்மியனுடைய கட்டாட்சம் கொஞ்சமா கிடைச்சா அவன் இந்திரன், அதுக்கு மேல கிடைச்சா அவன் ருத்ரன், அதுக்கு மேல கிடைச்சா பிரம்மா, பூர்த்தியா கிடைச்சா அவன் தான் சர்வேஸ்வரன். ரொம்ப அழகா சொல்றார் சுவாமி பராசர பட்டர். பாங்கா பூயாம் சோ யது பரிபரம் பிரம்ம ததபூத் அமீயத்ர த்வித்ராஹா சச்ச சதமகாதிஸ்தததராத் அப்படிங்கிறார். கொஞ்சம் இருந்தா தேவர்கள், பூர்த்தியா இருந்தா எம்பெருமான் தானே அப்படின்னுட்டார். இந்த லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தினுடைய ஆரம்பத்திலேயும் ஒரு ஸ்லோகம் சொல்றது வழக்கம், ஸ்ரீமன் மந்த கட்டாட்ச லப்த விபவ பிரம்மேந்திர கங்காதராம் என்று. இப்படி லக்ஷ்மி தேவியினுடைய திருமுகத்தை, திரு கட்டாட்சத்தை எப்பொழுதும் எல்லாரும் நாடிக்கொண்டே இருப்பார்களாம். அப்படி நாடக்கூடியவர்களுக்கு என்ன ஏற்படும் அப்படின்னு கேட்டா எல்லாமே அவர்களுக்கு கிடைச்சிடும். மோட்ச பர்யந்தமான விஷயங்கள் எல்லாமே கிடைச்சிடும். ஏன்னா இவளுடைய கட்டாட்சமானது, இவளுடைய திருமுகமானது ஒரு ஆச்சாரியனை போல் எல்லாருக்கும் நற்கதியை கொடுக்கும் அப்படின்னு சுவாமி தேசிகனும் ரொம்ப அழகாக தயாசதகத்திலே சொல்லுகிறார். திவ்யாபாங்கம் திசசு கருணேயேஷு தத்தேசிகாத்மா க்ஷிப்ரம் பிராப்தா விஷகிரிபதிம் க்ஷத்ர பந்த்வாதயஸ்தே விஸ்வாச்சார்யா விதிசிவ முகா ஸ்வாதிகாரோபருத்தா மன்யே மாதா ஜடைவ சுதே வத்சலா மாதிருஷே த்வம். பிராட்டியினுடைய திருமுகமானது தாய்மை சொட்டக்கூடிய திருமுகம். அவளுடைய கட்டாட்சமானது என்ன பண்ணும்னா, க்ஷத்ரபந்து போன்ற பாப்பிகளுக்கு கூட ஆச்சாரியனை காண்பித்து கொடுத்து மோட்சத்தை அளிக்குமாம். ஆனால் சில பேரெல்லாம் இவளுடைய கட்டாட்சத்தை பூர்த்தியாக பெறுவதில்லை. அதனால அவர்கள்லாம் என்ன பண்ணுவா அப்படின்னு கேட்டா, இந்த மாதிரி ஸ்தானங்களை பெற்றிருப்பாளாம். விஸ்வாச்சாரியா விதி சிவ முகாஹா, விதி அப்படின்னா பிரம்மா, சிவன் அப்படின்னா பரமசிவன். இந்த மாதிரி சிவனாகவும் பிரம்மாவாகவும் சில பேர் இருப்பா. ஏன்னா அவளுக்கு லட்சுமி கட்டாட்சம் பூர்த்தியா இல்லை. பூர்த்தியா இருந்தா என்ன ஆகும்னு கேட்டா மோட்சம் போவா. ஏன்னா பூர்த்தியான கட்டாட்சத்தை லக்ஷ்மி தேவி யாருக்கு கொடுப்பா அப்படின்னு கேட்டா, மன்யே மாதா ஜடைவ சுதே வத்சலா மாதிரிஷேத்வம், நம்மள மாதிரி இருக்கிற ஜடம் போல இருக்கிற குழந்தைகளுக்கு, அறிவே இல்லாத குழந்தைகளுக்கு தான் பூர்த்தியா கட்டாட்சத்தை கொடுத்து மோட்சத்தை கொடுப்பா. அதனால மோட்சத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய கட்டாட்சம், மோட்சத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய திருமுகம் இந்த பத்மமுகிக்கு.